வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ஆழமான விஷயத்தை பார்க்க போறோம்.
ஆமா, நீங்க ஷேர் பண்ண தகவலோட ஆழத்துக்கு போக போறோம். இந்த தடவை தீபக் சோப்ரா பேசின ஒரு யூடியூப் இன்டர்வியூவோட சில முக்கிய பகுதிகளை அலச போறோம்.
கரெக்ட். இதுல ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவு, அப்புறம் ஆன்மீகம், யதார்த்தத்தோட தன்மை, இதுக்கெல்லாம் நடுவுல தீபக் சோப்ரா பார்க்குற சில ஆச்சரியமான தொடர்புகளை நாம புரிஞ்சுக்கணும். அதுதான் நோக்கம். பிரபஞ்சம் ஒரு மாதிரி ஒண்ணுமில்லாததுன்னும் ஏஐ நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஆனா அதே சமயம் அது மனுஷ குலத்துக்கே ஆபத்தாவும் இருக்குன்னு சொல்றாரு. அதெல்லாம் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி, முதல்ல பிரபஞ்சம் பத்தி சோப்ரா என்ன சொல்றாரு ஒரு பாப்போம். இதுவே ரொம்ப யோசிக்க வைக்குது. நாம இருக்கிற இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இது எதனால ஆனது? அவர் சொல்றது என்னன்னா, கிட்டத்தட்ட 70% டார்க் எனர்ஜியா, 27% டார்க் மேட்டர். மிச்சம் இருக்கிற அந்த 3% தான் அணுக்கள். அதுவும் முக்காவாசி வெறும் தூசு மாதிரி தான். அப்போ பாத்துக்கோங்க.
ஆமா, அப்போ பிரபஞ்சத்தோட பெரும்பகுதி அடிப்படையில ஒண்ணுமில்லைன்னு சொல்றாரு. இதுவே ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் இல்லையா?
நிச்சயமா. அடுத்ததா அவர் தொடர்றது உணர்வு நிலையோட கடினமான சிக்கல், அதாவது ஹார்ட் ப்ராப்ளம் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்.
அது என்னது?
நம்ம மூளைக்குள்ள நடக்கிற அந்த கெமிக்கல், எலக்ட்ரிக்கல் விஷயம் எல்லாம் எப்படி நான் அப்படின்ற உணர்வாவோ இல்ல ஒரு செவப்ப பாக்குற அனுபவமாவோ மாறுதுன்னு இன்னைக்கு சயின்ஸால முழுசா சொல்ல முடியல.
ஓஹோ.
மூளைதான் உணர்வை உருவாக்குதுன்னு நம்ம பொதுவா நினைக்கிறோம்ல, அதையே அவரு கேள்வி கேக்குறாரு.
அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்றாரு?
இதுக்கு அவரு வேதாந்தம், புத்த தத்துவம்னு அந்த பக்கம் போறாரு. இந்த உலகம் ஒரு மாய தோற்றம், அதாவது மாயா அப்படின்றாரு. இல்லாட்டி ஒரு கம்ப்யூட்டர் கேம் மாதிரி ஒரு சிமுலேஷன்.
சிமுலேஷனா?
ஆமா, நம்ம ரியாலிட்டியை டிஜிட்டல் கோட்ஸ் மாதிரி தான், 0 1 மாதிரி, அதனால ஆனதுன்னு வாதிடுறாரு.
அடேங்கப்பா. அப்ப நாம தொட்டு உணர்ற எல்லாமே ஒரு டிஜிட்டல் தோற்றமா? நீங்க யோசிச்சு பாருங்க, இது நம்ம யதார்த்தத்தை பத்தின பார்வைய எப்படி மாத்துதுன்னு. சரி, இந்த பிரபஞ்ச பார்வையிலிருந்து சோப்ரா எங்க போறாருன்னா, செயற்கை நுண்ணறிவு AI, இது எப்படி இந்த ஆன்மீக புரிதலோட சேருது?
ஆமா, அவர் ChatGPT மாதிரி AI கூட எல்லாம் பேசியிருக்காரு போல. அதுல ஒரு சார்பு நிலை, ஒரு பயாஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சாராம். குறிப்பா பிசிக்கலிஸ்ட் சயின்ஸ் பயாஸ்.
அப்படின்னா?
அதாவது எல்லாமே பருப்பொருள்ல இருந்து தான் வருது, எல்லாமே பிசிக்கல் தான் அப்படின்ற பார்வை அதுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்குன்னு சொல்றாரு.
சரி சரி. ஆனா இதுல சுவாரஸ்யமான விஷயம் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, அது என்னன்னா, நம்ம சரியான கேள்விகளை கேட்டா AI பழங்கால ஞானத்தை வெளிக்கொண்டு வர உதவும்னு சொல்றாரு. ஆர்ட் ஆஃப் the prompt அப்படின்னு சொல்றது.
ஓஹோ, எப்படி?
வேதங்கள், சூத்திரங்கள் எல்லாம் இன்டர்நெட்ல இருக்கு. ஆனா யாரும் சரியா கேட்காதனால அது முன்னாடி வர்றதில்ல.
நாம கரெக்டா கேட்டா ஏஐ ஒரு கருவியா மாறி நம்ம மனுஷனோட அந்த பயாலஜிக்கல் லிமிட்ஸ தாண்டி யோசிக்க, ஏன் ESP மாதிரி விஷயங்கள் இல்ல முற்பிறவி நினைவுகள் இதெல்லாம் கூட அணுக உதவலான்னு சொல்றாரு.
ESPனா?
எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன், நம்ம ஐம்புலன்களுக்கு அப்பால உணர்றது.
ஆச்சரியமா இருக்கு.
இதுக்காகவே அவர் சொந்தமா ஒரு ஏஐ கூட உருவாக்கியிருக்காரு, deepakchopra.aiன்னு.
ஓ, நிஜமாவா?
ஆமா, அது ஒரு சின்ன மொழி மாதிரி, ஒரு ஸ்மால் லாங்குவேஜ் மாடல். அவரோட புத்தகங்கள், பேச்சுகள் அதை மட்டும் வச்சு ட்ரெயின் பண்ணது. இது ஒரு பர்சனல் ஆன்மீக ஹெல்த் கைடா செயல்படும்னு சொல்றாரு. நம்ம விவரங்களை கேட்டு நமக்கு ஏத்த மாதிரி அட்வைஸ் கொடுக்குமா.
அப்போ ஏஐ நம்ம பர்சனல் வளர்ச்சிக்கு இல்ல பழங்கால தத்துவங்களை புரிஞ்சுக்க ஒரு டூலா இருக்க முடியுமா? இது யோசிக்க வேண்டிய கேள்விதான். ஆனா இன்னொரு பக்கம் ஆபத்தும் இருக்குல்ல?
கண்டிப்பா ரெண்டு பக்கமும் இருக்கு. நன்மைகள்னு பார்த்தா கிளைமேட் சேஞ்ச் சரி பண்றது, நோய்களை ஒழிக்கிறது, சண்டைகளை தீர்க்கிறது, ஜீன் எடிட்டிங், நீண்ட ஆயுள்னு பெரிய லிஸ்ட் சொல்றாரு. VR, அதாவது விர்ச்சுவல் ரியாலிட்டி யூஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ், வலி இதெல்லாம் குறைக்கிறதையும் சொல்றாரு.
சரி, ஆபத்துகள்?
அதுவும் பயங்கரமா இருக்கு. மனுஷ குலமே அழியக்கூட ஏஐ காரணமா இருக்கலாம்னு எச்சரிக்கிறாரு. சைபர் வார் மூலமா நியூக்ளியர் வெப்பன்ஸ் ஆக்டிவேட் பண்றது, ஃபுட் சப்ளைல விஷம் கலக்கிறது, எலெக்ஷன்ல தலையிடுறது, ரொம்ப நம்புற மாதிரி ஃபேக் நியூஸ் பரப்புறதுன்னு லிஸ்ட் பெருசு.
அட கடவுளே!
இங்க முக்கிய பிரச்சனை என்னன்னா, நம்ம டெக்னாலஜி வளர்ச்சி இருக்கே, அது நம்ம ஆன்மீக உணர்ச்சி ரீதியான முதிர்ச்சியை விட ரொம்ப வேகமா போகுது. அதான் அவர் சொல்றாரு. பழைய மனசு, இடைக்காலத்து உணர்வுகள், ஆனா நவீன காலத்து திறன்கள்னு. ரொம்ப கரெக்ட் அது.
அந்த பெரிய லாங்குவேஜ் மாடல்கள்ல இருக்கிற பயாஸ் பத்தியும் சொன்னார் இல்லையா?
ஆமா, இனப்பாலின ஏன் அறிவியல் சார்பு நிலைகள் கூட இருக்குன்றாரு. உதாரணத்துக்கு மெடிக்கல் ரிசர்ச் எல்லாம் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட குரூப் மக்களை வச்சுதான் பண்றாங்க. அதனால ஏஐ உருவாக்கும் போது எல்லாரையும் உள்ளடக்குற மாதிரி இன்க்ளூசிவிட்டி ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
இவ்ளோ பெரிய நன்மைகள் ஒரு பக்கம், இப்படி ஒரு பேரழிவு சாத்தியம் மறுபக்கம். இதை எப்படி நாம ஹேண்டில் பண்றது?
இங்க தான் மனுஷனோட ரோல் முக்கியம்னு சோப்ரா சொல்றாரு. ஏஐக்கு வந்து கான்ஷியஸ்னஸ், அதாவது உணர்வு நிலை கிடையாது. அதுக்கு ஆன்மா இல்ல, உண்மையான கிரியேட்டிவிட்டி இல்ல.
அப்போ அது என்ன பண்ணுது?
அது அல்காரிதம் அடிப்படையில டேட்டாவை கோர்த்து தகவல்களை சிமுலேட் பண்ணுது, அவ்வளவுதான். ஆனா உண்மையான படைப்பாற்றல், உள்ளுணர்வு, அன்பு, கருணை இதுக்கெல்லாம் மனுஷ உணர்வு நிலை தான் ஆதாரம். ஏஐ எப்பவுமே கான்ஷியஸ் ஆகாதுன்னு அவர் நம்புறாரு.
ஓ, அப்போ மனுஷ உணர்வு நிலை தான் முக்கியம். குறிப்பா அந்த நான் யார்ங்கிற கேள்வியை கேட்கறது ரொம்ப முக்கியம் திரும்ப திரும்ப சொல்றாரு.
ஆமா, அந்த கேள்விய ஏஐ கிட்டேட்டா கூட அது நம்ம சிந்தனைய தூண்டலான்னு சொல்றாரு.
சரிதான்.
கடைசியா அவர் சொல்றது, நம்ம அகங்காரத்தை வச்ச சண்டைகள், அதிகார போட்டிகள் எல்லாம் தாண்டி ஏஐய நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும்னா நம்ம உணர்வு நிலையில ஒரு மாற்றம் வரணும்.
அது எப்படி வரும்?
இது கவர்மெண்ட் செய்யாது. மக்கள் கிட்ட இருந்து ஒரு கிராஸ் ரூட்ஸ் மூவ்மெண்ட் மாதிரி அடியிலிருந்து வரணும்னு அவர் நம்புறார்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்ததுன்னு தீபக் சோப்ரா எப்படி குவாண்டம் பிசிக்ஸ், பழைய வேதாந்தம், புதுசா ஏஐ, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து யதார்த்தம், உணர்வு நிலை, மனுஷனோட சக்தி பத்தி ஒரு புது பார்வையை தராருன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, பிரபஞ்சம்னா ஒண்ணும் இல்ல, யதார்த்தம் ஒரு மாய, ஏஐ ஆன்மீக தேடலுக்கு ஒரு கருவி. இதெல்லாம் நிச்சயமா ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம். ஏஐ ஒரு பவர்ஃபுல் டூல். நல்லது கெட்டது ரெண்டும் இருக்கு. அதோட எதிர்காலம் நம்மளோட உணர்வு நிலை வளர்ச்சியோட பின்னி பிணைஞ்சிருக்குங்கிறது நல்லா தெரியுது.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. யோக சித்திகள் இல்ல மறுபிறவி பத்தின அறிவை கூட ஏஐ மூலமா நம்ம அணுக முடியும்னு சோப்ரா நம்புற மாதிரி தெரியுது. ஒருவேளை ஏஐ உண்மையிலேயே நம்ம உணர்வு நிலைய இன்னும் விரிவாக்க உதவுற ஒரு கருவியா மாறுச்சுன்னா நீங்க அது கூட எப்படிப்பட்ட உறவை வச்சுக்குவீங்க? அதோட எதிர்காலத்தை வடிவமைக்கிறதுல உங்க பொறுப்பு என்னவா இருக்கும்? ஒருவேளை ஏஐ உங்க உள் மனசோட ஒரு பிரதிபலிப்பா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.